Welcome to UK Tamil kitchen. இன்றைக்கு நான் உங்களுக்கு வெங்காயம் சீனிச்சம்பல் தான் செய்து காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். இந்த 1 கிலோ வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். வடியாக உரித்து கழுவி வச்சிருக்கிறேன். இதுக்கு கட்டர்த்தூள் 100 கிராம் கட்டர்த்தூள், புளி நல்லா கட்டியாக கரைச்சி வச்சிருக்குது. இது சீனி, இது ஏலக்காய், இது மாசி இடித்து நடுவில் இடித்து வச்சிருக்கிறேன். அடுத்தது கருவாப்பட்டை. இவ்வளவுதான். இதை வெங்காயத்தை நல்ல மெலிசு மெலிசாக வெட்டணும். வெட்டினா தான் வதங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ மெலிசு மெலிசாக வெட்டணும். மெலிசு மெலிசாக வெட்டி எல்லாத்தையும் வெட்டி எடுத்துட்டு என்ன செய்கிறேன்னு நான் காட்டுறேன்னு பாருங்கள். இதை மெலிசு மெலிசாக வெட்டுவோம். மெலிசு மெலிசாக வெட்டணும். அப்போ தான் வதங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்க, இப்போ எல்லா வெங்காயம் வெட்டி எடுத்துட்டேன். இதை இப்போ கையை வச்சு இப்படி எல்லாத்தையும் ஒத்தத்தையாக உருத்தி பின்ன இப்படி பிணைய ஒத்தத்தையாக வரும், உருத்தி எடுக்கணும் எல்லாத்தையும். அப்போ தான் பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் ஒத்தத்தையாக உருத்தி எடுத்துட்டு அப்போ தான் இந்த நான் போடுற உப்பும் புளியும் இதில் சேர்ந்து பிடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். மற்ற பொரிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஒத்தத்தை இப்படி பிணைஞ்ச இல்லாட்டி ஒன்றோடு ஒன்றாக சேர்ந்து போய் இருக்கும். சரியா? இப்போ உருத்தியாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு இதை கரைச்சி வச்சுன்னு கட்டி புளி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு என்ன செய்யணும், ஒரு 2 மணித்தியாலம் அப்படியே வைக்கணும். அப்போ தான் அந்த உப்பும் புளியும் நல்லா சேரும். சரியா? 2 மணித்தியாலம் அப்படியே வச்சுட்டு பிறகு நம்ம ரெடி பண்ணலாம் பொரிக்கிறது, இந்த வதக்கிறதுக்கு. ரெண்டு இப்போ இப்படி மூடி 2 மணித்தியாலம் இப்படி இருக்கட்டும். இப்போ உப்பும் புளியும் சேரும். பாருங்க, இப்போ இதை நான் ஊறிட்டு உப்பும் புளியும் சேர்ந்து பின்ன 2 மணித்தியாலம் இது ஊறிட்டு நிலி நம்ம வதக்கிறதுக்கு ரெடி பண்ணுவோம். அடுப்பு ஆன் பண்ணுவோம். அடுப்பு ஆன் பண்ணி வச்சாச்சு.
சட்டி காஞ்சிட்டு இப்போ ஒயிலை ஊற்றுவோம். இது தேங்காய் எண்ணெய் தான் நல்லா, நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் என்னட்ட இருக்குது, அதை ஊற்றுறேன். ஊற்றி நல்லா எண்ணெய் காயணும். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சோன்னே இதை போட்டு நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு இப்போ கருவேப்பிட்டையை போடுவோம். போட்டுட்டு வெங்காயத்தை போடுவோம். வெங்காயத்தை போட்டு இதை வதங்க விடணும். நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வடிவாக கிண்டி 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 கிண்டி. கருவேப்பிலை இல்லை, இந்த கருவேப்பிலை போடுறது எனக்கு இல்லாதபடியாக போடலை. கருவேப்பிலை போட்டுருக்கேன். நல்லா வதங்கட்டும். நல்லா கிண்டி கிண்டி விட்டு நல்லா வதங்கணும். பாருங்க, இப்போ நல்ல பொன்னிறமாக வதங்கிட்டு, சரியா? இது இப்போ இதுக்கு கட்டத்தூளை போடுவோம். பொன்னிறமாக வதங்கிட்டு கட்டத்தூளை போடுவோம். இப்படியே உரைக்கும். எல்லா இடமும் சேர்த்து பிரட்டி விடுவோம். அப்பதான் எல்லா இடமும் கட்டத்தூள் படும். போட்டு இப்போ இதுக்கு ஏலக்காய் ரெண்டு மூன்று நாங்கள் ஒரு ஆறு ஏலக்காயை இடிச்சிட்டு போகணும். இடிச்சிட்டு போட்டால் தான் அதோட சேரும். முழுசாக போட்டால் சேராது. இடித்து பவுடர் ஆக்கிட்டு அதோட சேர்ப்போம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். போட்டு கொஞ்சம் சுகரை போடுவோம். ஒரு ரெண்டு ரெண்டு சுகரை போட்டு முதல் மிக்ஸ் பண்ணிவிட்டு பிறகு பார்த்து போடணும். ரெண்டு ரெண்டில் போட்டு நல்லா அதை சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். அடுப்பை நல்லா சிம்மில் வைக்கணும். அந்த ஏலக்காய் கருவா எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு வாசனை ஒன்று வருது.
மாசியை போடணும். மாசியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மாசியை போட்டு நல்லா, இந்த மாசியை நடுவரெல்லாம் இடிச்சு தான் போட்டிருக்கேன். அப்போ அந்த கடிக்கக்கூடிய மாதிரி கடிச்சு சாப்பிட்டாக்குள்ள கடிப்பட்டால் நல்லா இருக்கும். நல்லா மிக்சியில் போட்டு நடுவரெல்லாம் இடிச்சிருக்கேன் மாசியை. மாசியையும் போட்டு போடணும். இப்போ மிச்ச மீதியான சுகரையும் போடணும். போட்டு மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஏற்கனவே உப்பு போட்டு தான் பிரட்டி இருக்கிறோம். பார்ப்போம், உப்பு பார்த்துட்டு காணாட்டி உப்பு போடுவோம். ஏற்கனவே வெங்காயத்தில் உப்பும் புளியும் எல்லாம் போட்டு பிரட்டி மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். அடுப்பு நல்லா சிம்மில் வைக்கணும். சுகரெல்லாம் நல்லா கரைஞ்சி நல்ல இதாக வரும். உப்பு பார்ப்போம். உப்பு காணும், சுகரும் காணும், உரைப்பு புளிப்பு எல்லாம் அளவாக இருக்குது. இப்போ பாருங்க, எல்லாம் வதங்கிட்டு, எல்லாம் வதங்கி நல்லா உப்பு புளிப்பு இனிப்பு எல்லாம் அளவாக இருக்குது. இதை அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். இதை நல்லா ஆற விட்டுட்டு ஒரு கிளாஸ் பாட்டிலில் போட்டு வச்சிங்கன்னா இது பானோட ரொட்டியோட பூரியோட சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். ஓகே, நன்றி.